ஸ்டார்லிங்க் இந்தியாவில் வரப்போதாமே அப்படிங்கிறது இன்டர்நெட் உலகத்தில் ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. என்ன அந்த ஸ்டார்லிங்க், ஏன் அதை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னா, ஈலான் மஸ்கோடைய ஒரு கம்பெனி. இப்போது நமக்கு எலான் மஸ்க் யாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் தானே. அவர் வந்து ஒரு ட்விட்டர் போன்ற நிறுவனங்களை வாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தொழிலதிபர், டெஸ்லா கார் கம்பெனியோடைய ஓனர். இப்போ டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமாக அமெரிக்க அரசியலிலும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார். எலான் மஸ்கோட மீம்ஸை பார்க்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அவர் நடத்துகிற இன்னொரு கம்பெனி தான் ஸ்பேஸ் எக்ஸ். அந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் மூலமாக டைரக்டாக சேட்டலைட் இன்டர்நெட் சர்வீஸ் கொடுக்குற மாதிரி அவங்க ஏற்பாடு செய்திருக்கிற ஒரு ப்ராடக்ட் தான் ஸ்டார்லிங்க் அப்படிங்கிறது. அது இந்தியாவில் விற்பனைக்கு வரப்போகிறது. அதுவும் இந்தியாவில் ஏற்கனவே இருக்கக்கூடிய டெலிகாம் நிறுவனங்களான ஏர்டெல் மற்றும் ஜியோ இந்த ரெண்டு பேரோடையும் அவங்க ஒரு டைஅப் ஏற்படுத்தி இருக்காங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் இப்போ வெளியாகி இருக்கிறது. ஆனால் இப்போ உடனே வாங்கிடலாமா, லான்ச் ஆயிடுச்சா அப்படின்னா இல்லை, இன்னும் அதுக்கான ரெகுலேட்டரி அப்ரூவலே அவங்க நிறைய வாங்கலை. ஏன் இதுக்கு ரெகுலேட்டரி அப்ரூவல் தேவை அப்படின்னா, நமக்கு வழக்கமான இன்டர்நெட் கனெக்ஷன் எப்படி வருது? ஒன்று மொபைலில் டைரெக்டாக three G four G internet வந்து நம்மளோட மொபைல் மூலமாக வந்துடுது. இன்னும் நம்ம வீட்டில் வச்சிருக்கிற இன்டர்நெட் ப்ராட்பேண்ட் அப்படின்னா அது கேபிள் மூலமாக நமக்கு வருது. ஆனால் இந்த ஸ்டார்லிங்க் அப்படிங்கிறது நேரடியாக செயற்கைக்கோள் மூலமாக, சேட்டலைட் மூலமாக அவங்க இன்டர்நெட் கனெக்ஷனை, வைஃபை கனெக்ஷனை நம்ம வீட்டுக்கே தந்துருவாங்க. எப்படி நம்ம டிவியில் டிஷ் டிவி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, நம்ம வீட்டிலேயே ஒரு சின்ன டிஷ் வச்சுட்டோம்னா ஏர்டெல் டிஜிட்டல், இந்த டிடிஹெச் அந்த டிடிஹெச்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதில் டைரெக்டாக நமக்கு சேட்டலைட்ல இருந்து அந்த சேனல் ஸ்ட்ரீம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி இன்டர்நெட்டை டைரெக்டாக செயற்கைக்கோள் மூலமாக அவங்க தரப்போகிறாங்க. எந்த ஒரு கேபிள் கனெக்ஷன் இல்லை மொபைல் கனெக்ஷன் எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிறது தான் அதில் குறிப்பிடத்தக்கது. ஸோ இது சேட்டலைட் மூலமாக வர்றதுனால இன்னும் நிறைய அரசாங்கத்திடம் அப்ரூவல்ஸ் வாங்க வேண்டியிருக்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இனிமே உடனே வந்துடும் அப்படிங்கிறதுக்கானது இல்லை, பட் அதுக்கான தொடக்கம் வந்திருக்கிறது ஸ்டார்லிங்க் இந்தியாவில் வரப்போகுது அப்படின்னு. இது இந்தியாவுக்கு வேலைக்காகுமா இல்லையா அப்படிங்கிற ரெண்டு பார்வைகளும் இருக்குது. நம்ம அதையும் பார்த்துடலாம். இப்போது இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஸ்டார்லிங்க்கான தேவை இருக்கா? இந்த சேட்டலைட் இன்டர்நெட் அப்படிங்கிறதே அதோடைய ஒரு முக்கிய பங்கே எங்கே வருதுன்னா, ரிமோட் ஏரியாஸில் நம்ம வந்து ஃபைபர் ஆப்டிக் கேபிளே போட முடியாது, இல்லை மொபைல் கனெக்டிவிட்டி கூட சரியாக கிடைக்காது அப்படிங்கிற இடத்துல கூட செயற்கைக்கோள் மூலமாக நம்ம இன்டர்நெட் கனெக்ஷனை கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதோடைய பெரிய அட்வான்டேஜ். அப்போது அந்த மாதிரி கனெக்டிவிட்டி இல்லாத ஏரியாஸ்க்கு இது பெரிய பயன்படும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் ஏற்கனவே மொபைல் டேட்டா மூலமாக three G four G connectivity கிட்டத்தட்ட இந்தியாவின் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் கிராமங்கள் வரைக்கும் இருக்குது. எல்லார்கிட்டையும் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, கிராமங்கள் வரைக்கும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, எல்லாரும் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறாங்க, மொபைல் டேட்டா யூஸ் பண்ணுறாங்க. அப்போ இன்டர்நெட் கனெக்டிவிட்டி தான் நமக்கு ஏற்கனவே இருக்கே, இப்போ ஸ்டார்லிங்க் புதுசாக வந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி எழலாம்.
ஆனால் அதில் என்ன ஒரு விஷயம் சொல்லப்படுதுன்னா, மொபைல் டேட்டா அப்படிங்கிறதுக்கு நிறைய லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. இப்போது உதாரணத்துக்கு நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி ரெண்டு ஜிபி அப்படின்னு தான் இருக்கும். அது சில இடத்துல மொபைல் கனெக்டிவிட்டி எடுக்கலைன்னா டேட்டாவும் எடுக்காது. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஸ்பீடு ஓரளவுக்கு தான் நமக்கு வரும். நமக்கு வந்து ஒரு நூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடு வேணும் அப்படின்னா அது நமக்கு வந்து மொபைல் டேட்டாவில் கிடைக்காது. சரி, இந்த ஸ்பீடு இதெல்லாம் வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு மொபைல் டேட்டா வச்சு கிராமத்தில் ஒரு இளைஞர் வந்து மொபைல் பயன்படுத்தி இன்டர்நெட் பயன்படுத்துறாரு அப்படின்னா அவரால் ஒரு சோஷியல் மீடியா பார்க்க முடியும், மிஞ்சி போனால் ஒரு யூடியூப் பார்க்க முடியும், அதுவும் டேட்டா லிமிட்குள்ளே தான். பட் ஒரு ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம லாக்டவுனில் கூட பார்த்தோம், ஒரு ஆன்லைன் கிளாஸை மொபைலில் அட்டன் பண்ணுறதுக்கு நம்ம பசங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி. ஸோ ஒரு ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் இருக்கும்போது அதில் வீடியோ கால்ஸாக இருக்கட்டும், ஸ்ட்ரீமிங்காக இருக்கட்டும், நீங்கள் ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணணும்னா வெறும் மொபைல் டேட்டாவில் பண்ண முடியுமா? அதுக்கு ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் தேவை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய தேவைகளுக்கு ப்ராட்பேண்ட் இன்டர்நெட் தான் பெட்டராக இருக்குது. அதை எல்லா இடங்களுக்கும் கிடைக்க செய்வது, எப்படி ஒரு காலத்தில் எல்லா கிராமங்களுக்கும் கரண்ட் போய் சேரணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கவலையாக இருந்ததோ, இன்னமும் நாட்டின் சில பகுதிகளில் இருக்கோ, அந்த மாதிரி அடுத்த யுகத்தில் எல்லாருக்கும் இன்டர்நெட் கனெக்ஷன் எப்படி கிடைக்க செய்வது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வியா இருக்க போகுது. மொபைல் டேட்டா கனெக்ஷன் நமக்கு தொண்ணூறு தொண்ணூற்றஞ்சு சதவீதம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டாலும் கூட, broadband penetration, high speed internet, unlimited internet அப்படிங்கிறதெல்லாம் இந்தியாவில் பத்துல இருந்து பதினஞ்சு சதவீத வீடுகளில் தான் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதுவே பிராட்பேண்ட் பெனட்ரேஷன் அமெரிக்காவில் எவ்வளோ இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நைன்டி டூ பர்சன்ட், தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் பிராட்பேண்ட் கனெக்ஷன்ஸ் அங்கே வச்சிருக்காங்க. சைனால தொண்ணூற்றி ஏழு சதவீதம் வச்சிருக்காங்க. ஜப்பான்ல எண்பத்தி நான்கு சதவீதம், ஜென்ம ஜெர்மனியில எண்பத்தி ரெண்டு சதவீதம். ஸோ இந்த அளவுக்கு பிராட்பேண்ட் பெனட்ரேஷன் இருக்கும்போது இன்டர்நெட்ல இருந்து இன்டர்நெட் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சேவைகளுமே எல்லா மக்களுக்குமே ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லப்படுது. அது வளர்ச்சிக்கு உதவும் அப்படிங்கிற ஒரு பார்வை சொல்லப்படுது. அப்போ இந்தியாவோட பத்து பதினஞ்சு சதவீதம் இருக்கிற பிராட்பேண்ட் கனெக்ஷன்ஸை நம்ம எண்பது தொண்ணூறு சதவீதத்துக்கு கொண்டு போகணும்னா அதுக்கு அரசாங்கம் என்ன செய்யணும்? முதல்ல நாடு முழுக்க நமக்கு ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ஸ் வேணும். எல்லா இடங்கள்லையும் அந்த கேபிள்ஸை போடணும். அந்த கேபிள்ஸ் போட்டாதான் அதன் மூலமாக பல்வேறு அரசாங்க நிறுவனங்களோ சரி இல்லை தனியார் நிறுவனங்களோ சரி இன்டர்நெட் கனெக்ஷனை கொடுக்க முடியும். இந்த மாதிரியான நிறைய சிக்கல்கள் இருக்கு. பாரத் நெட் போன்ற ப்ராஜெக்ட்ஸ்னால அந்த ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ஸ் பண்றதை இந்திய அரசாங்கம் செஞ்சுட்டு இருந்தாலும் கூட ஒட்டு மொத்தமா இந்த எண்பது தொண்ணூறு சதவீத பெனட்ரேஷன் வரணும் அப்படின்னா அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் காஸ்ட், அந்த கேபிள்ஸ் எல்லாம் பதிக்கிற காஸ்ட் மட்டும் நாலு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஆகும்னு சொல்லப்படுது. அந்த நிலையில தான் இந்த மாதிரி ஒரு தனியார் பிளேயர் உள்ள வந்து நீங்க கேபிள்லாம் போட வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம், உங்க வீட்டில் ஒரு டிஷ் வாங்கி வச்சுக்கிட்டா மட்டும் போதும், டைரக்டா சேட்டலைட்ல இருந்து இன்டர்நெட் வரும் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆப்ஷன் நல்லா இருக்கே, இது லோ காஸ்டா இருக்குமா அப்படிங்கிற சில யோசனைகள் அரசாங்கத்துக்கும் சரி தனிநபர்களுக்கும் சரி வர்றது சாதாரணம் தான்.
லோ காஸ்டா இருக்குமா அப்படிங்கிறது தான் இங்கே கேட்சான முக்கியமான கேள்வியாக மாறி இருக்கிறது. அமெரிக்கால இதே ஸ்டார்லிங்க் அவங்க விற்கும் போது மாத சந்தா, மாத சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் நூத்தி இருபது டாலர். அதை தவிர அந்த டிஷ்ஷை நீங்க வீட்டில் வாங்கி வைக்கணும் அப்படின்னா இரநூத்தம்பதுலேருந்து முந்நூற்றம்பது டாலர் இவ்வளோ கொடுத்து தான் அந்த அங்கே அந்த சப்ஸ்கிரிப்ஷனை அவங்க எடுக்க வேண்டியதாக இருக்குது. அவங்களுக்கு வேணா இது சின்ன அமௌண்ட்டாக இருக்கலாம். அதே அமௌண்ட்டை நீங்கள் இந்திய ரூபாயில கன்வெர்ட் பண்ணி பாருங்க, சத்தியமாக நமக்கு கட்டுப்படி ஆகுமா அப்படிங்கிற கேள்வி வரும். சரி, வேற எந்த நாடுகள்ல இருக்கு? நூறு நாடுகளுக்கு மேல இந்த ஸ்டார்லிங்க் இருக்கு. நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய நாடு பூட்டான்ல ஸ்டார்லிங்க் கொடுக்குறாங்க. அங்க என்ன ரேட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா அங்க மாத சந்தா அப்படிங்கிறது மூவாயிரம் ரூபாயில இருந்து அங்க வந்து ஸ்டார்ட் ஆகுது. மாதம் மூன்றாயிரம் ரூபாய். அதை தவிர அந்த எக்யூப்மெண்ட் டிஷ்ஷு வாங்கி விற்கிற காஸ்ட் தனியா இருக்கும். ஆனா நீங்க இதே பாருங்க, பூட்டான்ல இவ்வளவு சொல்றாங்க. கென்யால, ஆப்பிரிக்க நாடுகள்லாம் ஆப்பிரிக்க நாடுகள்லாம் இந்த ஸ்டார்லிங்க் வரும்போது அங்க மாதம் பத்து டாலர் தான் சந்தா. அதாவது அமெரிக்காவுடைய காஸ்ட்ல கிட்டத்தட்ட பத்து சதவீதத்துல அவங்க ஆப்பிரிக்கால கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த மார்க்கெட்டை பெனட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இப்போ இந்தியாவில் இது ரெண்டுக்கும் இடையில எங்கே வரப்போகுது, என்ன மாதிரியான ப்ரைஸிங் இருக்க போகுதுன்னு தெரியாது. இப்போ வரைக்கும் வல்லுநர்கள் சொல்லக்கூடியது பூட்டானுடைய ப்ரைஸுக்கு கிட்டத்தட்ட பக்கத்துல தான் இந்தியாவில் இருக்கும். அப்போ மாதம் மூவாயிரம் ரூபாய். அதை தவிர இந்த மாதிரி டிஜிட்டல் சர்வீசஸ்க்கெல்லாம் இந்தியாவில் ஃபாரின்ல இருந்து வரும்போது அதுக்கான டேக்ஸும் கூடுதலாக இருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் வரை டேக்ஸ் வேற இருக்கு. ஸோ இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது மூவாயிரத்துக்கு மேலே கூட நமக்கு மாத சந்தா வரக்கூடும் இந்த ஸ்டார்லிங்க் எடுக்கிறவங்களுக்கு அப்படின்னு இப்போதைக்கு வல்லுநர்கள் கணிச்சிருக்காங்க. அஃப்கோர்ஸ் அவங்க மார்க்கெட்ல லான்ச் பண்ணும்போது தான் அவங்க என்ன விலை விற்க போறாங்கன்னு நமக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு ஏர்டெல் கனெக்ஷனோ ஜியோ கனெக்ஷனோ எடுக்கணும்னா ஒரு அன்லிமிட்டெட் இன்டர்நெட் நம்ம வேற ஒரு தனியார் ஏன் பிஎஸ்என்எல்லே கூட எடுக்கணும்னா மாதம் ஒரு அறநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், எட்நூறு ரூபாய்க்கு நம்மளால ஒரு பிராட்பேண்ட் கனெக்ஷன் எடுத்துட முடியும். அப்போ ஏன் நான் ஸ்டார்லிங்க்கு போவேன் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இயல்பா வரக்கூடியது தான். அப்போ இது சாமானியர்களுக்கானதா? குறிப்பா இவங்க வந்து rural area, remote area, forest ஏரியாலெல்லாம் இதை டார்கெட் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் மாதம் மூவாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் வாங்குவாங்களா அப்படிங்கிறது இது இந்தியாவுக்கான சரியான ப்ராடக்டா அப்படிங்கிறதுல ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்க தான் செய்யுது. இந்த இடத்துல தான் ஸ்டார்லிங்க் இன்னொரு ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை உள்ள கொண்டு வராங்க. அவங்களுடைய பிஸ்னஸோடைய மற்றும் ஒரு அங்கமா என்ன செய்யறாங்கன்னா, அரசாங்கங்களோட நாங்க டைப் போட போறோம். மாநில அரசு, மத்திய அரசு, லோக்கல் கவர்மெண்ட்ஸ், நம்முடைய உள்ளாட்சி அரசுகள், இவங்களோடலாம் நாங்கள் டைப் போட்டு பிராட்பேண்ட் சேவைகளை நேரடியாக மக்களுக்கு கொடுக்க போகிறோம். அதுவும் எங்களுடைய ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை முன்வைக்கிறாங்க. அப்போது நிச்சயமாக தனிநபர்களால் இந்த மாதம் மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு சேட்டலைட் இன்டர்நெட் எல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயமா இருக்கலாம். ஆனால் ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு யோசிச்சு பாருங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ்க்கு யோசிச்சு பாருங்க.
இல்லை ஒரு சின்ன ஊரில் டயர் டூ டயர் த்ரீ டவுனில் உட்காந்து நான் ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறேன், அங்கே வந்து எனக்கு காஸ்ட்ஸ் கம்மி அப்படின்னு யோசிக்கிறவங்க, அங்கே எனக்கு இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இல்லைன்னா நான் ஸ்டார்லிங்க் மூலமாக எடுத்துப்பேன் அப்படின்னு ஒரு இளைஞர்கள் யோசிக்கலாம். இதை தாண்டி நாம் ஏற்கனவே சொன்னது போல அரசாங்கங்கள் எப்படி இதை யோசிக்க முடியும்? ஒரு ஒரு சின்ன கிராமத்தை எடுத்துக்கிட்டு அந்த கிராமத்துக்கு அரசாங்கமே ஒரு ஸ்டார்லிங்க் கனெக்ஷனை வாங்குது அப்படின்னா, ஒரு சமுதாய கூடத்தில் ஒரு ரவுட்டர் இருக்கு, அது மூலமா ஒரு கிராமத்துக்கே நம்ம பிராட்பேண்ட் கனெக்ஷன் கொடுக்க முடியுமா? இப்போ எப்படி ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நமக்கு ஃப்ரீ வைஃபை அப்படிங்கிறது கொடுக்கப்படுது, சில பொது இடங்கள்ல கொடுக்கப்படுது, அந்த மாதிரி அரசாங்கமே இந்த கனெக்டிவிட்டியை, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, கரண்ட் கனெக்ஷனை எப்படி அரசாங்கம் ஊக்குவிச்சதோ கொண்டு வந்ததோ அந்த மாதிரி ஒரு வைஃபை கனெக்ஷன் எல்லா நபர்களுக்கும் தேவை அப்படிங்கிறத வரக்கூடிய காலம் அப்படிதான் இருக்கும். அப்போ அரசாங்கங்களே இதை செய்யும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறதுனால ஸ்டார்லிங்க் அதையும் ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியாக வச்சிருக்காங்க. பட் இதையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய அரசு, மாநில அரசு இவங்க எல்லாருமே உடனடியாக ஏற்று செய்ய போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கனவு தான். பட் இதெல்லாமே ஒரு பைப்லைன்ல இருக்கக்கூடிய விஷயங்களா நம்ம பார்க்க முடியுது. அதை தாண்டி இந்த ஸ்டார்லிங்க்கு டிஸ்அட்வான்டேஜே இல்லையா, இதுலுடைய இந்த ஸ்டார்லிங்குடைய பிரச்சனைகள் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா நிச்சயமா இருக்கு. ஒன்று, டிடிஹெச் யூஸ் பண்ற, டிஷ் டிவி யூஸ் பண்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நமக்கு மழை வந்ததுன்னா, மேகம் வந்ததுன்னா டிவி கொஞ்சம் சரியா தெரியாது, திடீர்னு நின்று போயிடும் அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் இருக்கும். இது வந்து சேட்டலைட் மூலமாக வர்றதுனால அதே பிரச்சனைகள் இதுலேயும் வருவதற்கான வாய்ப்புகள், ஒருவேளை ஸ்பீடு குறையவோ அந்த மாதிரி பிரச்சனைகளோ ஏற்படலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அஃப்கோர்ஸ் டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இதுக்கு இன்னும் பெட்டராக பதில் சொல்லுவாங்க. பொதுவெளியில் இருக்கிற கேள்விகளை மட்டும் நம்ம என்னன்னு பார்த்துடலாம். அதை தாண்டி இந்த சேட்டலைட்ஸ் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கு இல்லையா நம்மளுடைய பூமியை. அப்போ அந்த சேட்டலைட்ஸ், இந்த ஸ்டார்லிங்க் கம்பெனி மட்டும் ஒரு ஏழாயிரம் சேட்டலைட் வச்சுருக்கேன், ஸோ சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அதில் அன்இன்டரப்டட் கனெக்டிவிட்டி இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு சில வல்லுநர்கள் என்ன பார்வையை முன்வைக்கிறாங்கன்னா, அந்த சேட்டலைட் எப்போ கரெக்டாக நம்மளுடைய ஏரியாவுக்கு மேலே வருது, அது சில சமயம் பகல் நேரங்களில் கொஞ்ச நேரம் இன்னும் ஒரு சேட்டலைட்டுக்கும் இன்னொரு சேட்டலைட்டுக்கும் மாறும்போது ஒரு கேப் இருக்கா, அந்த மாதிரி நேரத்தில் ஸ்பீடு டவுன் ஆகுமா, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எழுப்புறாங்க. இதெல்லாம் தாண்டி ஏற்கனவே அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளில் ஸ்டார்லிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய உங்களை மாதிரி என்ன மாதிரி கன்சியூமர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்லக்கூடிய ஃபீட்பேக்கே கூட பல இடங்கள்ல இவங்க நூறு எம்பிபிஎஸ் இரநூறு எம்பிபிஎஸ்லாம் வரும் ஸ்பீடுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அவ்வளோ ஸ்பீடெல்லாம் வர்றது கிடையாது, அதுக்கு குறைவாக தான் வருகிறது அப்படின்ற ஒரு ஃபீட்பேக்கும் பல யூசர்ஸ் கிட்டேருந்து, பொதுமக்கள் கிட்டேருந்து வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். பட் இப்போ இது வந்திருக்கிறது ஒரு பெரும் பேசுபொருளாகி இருக்கிறது. உடனடியாக இது அப்படியே ஒரு எப்படி ஜியோ இன்டர்நெட் வந்தப்போ ஒரு பெரிய இன்டர்நெட் ரெவல்யூஷனாக இருந்தது, எல்லார் கையிலையும் திடீர்னு ஃப்ரீ டேட்டா வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய விஷயமா இருந்ததோ, அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரெவல்யூஷனா இந்த ஸ்டார்லிங்க் இருக்குமா இல்லையா பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.